நடந்து முடிந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் மிக பெருவாரியான 2.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி வாகை சூடி தந்து, சிபிஎம் யாராச்சும் ஒருத்தர் சொல்லுவாங்க, நிர்வாகிகள் யார் இருக்கிறாங்க, வெற்றி வாகை சூடி தந்து, குறிப்பாக பேர்ல இந்த பவானிசாகர் தொகுதிக்கு உட்பட்ட தாளவாடியும் சேர்த்து இந்த பவானிசாகர் தொகுதியிலே ஏறத்தாழ 40,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெறச் செய்த உங்களை எல்லாம் சந்தித்து நன்றி கூறுகின்ற விதமாக இன்றைய தினம் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த நல்ல வாய்ப்பினை பெற்றிருக்கின்றேன். தாளவாடியில் இருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் நல்லசிவம் அவர்களே, ஒன்றிய செயலாளர் சகோதரர் சிவண்ணா அவர்களே, இந்த தொகுதியினுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் எல்பிடி அவர்களே, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கலந்து கொண்டிருக்கின்ற சுப்பிரமணியம் அவர்களே, பொது உடைமை இயக்கத்தின் சார்பிலே கலந்து கொண்டிருக்கின்ற மோகன் அவர்களே, முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணியிலே பங்கேற்றிருக்கின்ற 2 கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட அனைத்து இயக்கங்களுடைய நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், இந்தியா கூட்டணியினுடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி உட்பட தமிழ்நாட்டில் இருக்கின்ற 40 தொகுதியிலேயும் இன்றைக்கு ஆளுகின்ற பாஜக ஆட்சியை விடாமல், ஒரு தொகுதியிலே கூட அவர்களுக்கு இடமளிக்காமல் அவருடைய வேண்டுகோளை ஏற்று தமிழ்நாட்டு மக்கள் 40க்கு 40 என்கின்ற வெற்றியை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். அதில் இந்த தொகுதியிலே வாக்களித்த உங்கள் ஒவ்வொருவருடைய பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வெற்றிக்கு பாடுபட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் வீரர்கள், இந்திய தேசிய காங்கிரஸ், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், 2 கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள், அனைத்து தலித் இயக்கங்கள் உள்ளிட்ட மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கமலஹாசன் கட்சியை சார்ந்த உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் வாக்கு சேகரித்த களப்பணியாற்றிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை, வாழ்த்துக்களை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த முறை இங்கே ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக நான் பணியாற்றியிருக்கிறேன். தாளவாடி பகுதிக்கு எப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தோம் என்று உங்களுக்கு தெரியும். ஒரு மிகப்பெரிய அரசு கல்லூரி, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக, பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய அழகான அரசு கலைக்கல்லூரி ஏறத்தாழ 20 கோடி ரூபாய் செலவிலே இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே போல குளிர்பதன அறைகள், உழவர் சந்தை, பல்வேறு திட்டங்கள்.
நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், சில பேர் சொல்லுகிறார்கள் 40க்கு 40 வாங்கி என்ன பிரயோஜனம், மத்தியில் அரசாங்கம் வரவில்லை என்று. நம்முடைய அன்பு தலைவர் தான் சொல்லியிருக்கிறார், இந்த நாட்டில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமானால் இந்த தாளவாடியிலே லிங்காயத்துகள் இருக்கிறார்கள், தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் இருக்கிறார்கள், பிற்படுத்தப்பட்ட மற்ற சாதி இருக்கிறார்கள், எல்லோரும் நாம் ஒற்றுமையாக இருப்பதற்கு காரணம். அதே போல இந்தியாவிலே இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர் இருக்கிறார்கள், ஜைனர்கள் இருக்கிறார்கள், பௌத்தர்கள் இருக்கிறார்கள், தமிழ் பேசுவதற்கிறார்கள், மலையாளம் பேசுவதற்கிறார்கள், இந்தி பேசுவதற்கிறார்கள், உருது பேசுவதற்கிறார்கள், பஞ்சாபி பேசுவதற்கிறார்கள், மராட்டியம் பேசுவதற்கிறார்கள். ஆக இத்தனை சாதி, இத்தனை மதம், இத்தனை மொழி, இவ்வளவு வேறுபாடுகளையும் கலைந்து நாம் ஒற்றுமையாக இருப்பதற்கு காரணம் எந்த மதமாக இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த மொழியாக இருந்தாலும் அரசியல் சட்டம் தான். அந்த அரசியல் சட்டத்தை தான் நம்ம எல்லாத்துக்கும் அதிகாரம் கொடுத்திருக்கு. ஆனால் அந்த அரசியல் சட்டத்தை நாங்கள் தூக்கி எறிவோம் என்று சொன்ன இந்த தடவை 400 தொகுதிக்கு ஜெயிப்போம், பிஜேபி மட்டும் 360 ஜெயிக்கும், திமுக இருக்கவே இருக்காது. இதெல்லாம் மோடியோட திமிர் பேச்சு. நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சட்டம் இருக்காதுன்னார். சில பேர் கேட்கறாங்க, 40 தொகுதி என்ன கிழிச்சு விட்டீங்கன்னு கேட்கறாங்க. நாங்க ஏற்கனவே நிறைய கிழிச்சிருக்கிறோம். தாளவாடிக்கு வேற யாரும் கிழிக்க முடியாதெல்லாம் நாங்க கிழிச்சிருக்கிறோம், கொடுக்க முடியாதெல்லாம் கொடுத்துருக்கிறோம், இன்னும் நிறைய கொடுப்போம். ஏன்னா ஆட்சி எங்க கையில இருக்கு. மத்திய அரசாங்கத்தில் இருந்தா இன்னும் திட்டங்கள் வந்திருக்கும், இன்னும் ஒரு 10,000 கோடி கிடைச்சிருக்கும், கிடைக்கல. ஆனால் எங்கே நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தாளவாடிக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, நீலகிரிக்கு மட்டுமல்ல, நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றிருக்கிறார். இன்னைக்கு மோடியால் அரசியல் சட்டத்தை திருத்த முடியாது. 275 வந்தாதான் ஆட்சி அமைக்கலாம். ஆனா அவருக்கு 240 தான் இருக்கு. சந்திரபாபு நாயுடு ஆந்திராவை நம்பிட்டு இருக்காரு, பீகார் நம்பிட்டு இருக்காரு. இனிமேல் தனியால ஆட்டம் போட முடியாது. முடிஞ்ச பாராளுமன்றத்துல நம்ம 40 பேர் இருந்தோம். நம்ம கட்சி காங்கிரஸ் கட்சி 45 பேர், மொத்தம் 100 பேர் தான். மீதி எல்லாம் அவங்க தான். 350 பேர், 400 பேர் அவங்க தான். மோடி உள்ள வந்தா சத்தம் தாங்க முடியாது. பெஞ்சை தட்டி மோடி மோடி மோடிம்பாங்க. மெஜாரிட்டி, நாங்க மைனாரிட்டி. இப்ப நம்ம 200 எவ்வளவு பேர் இருக்கும்? 237, 237. அவங்க 240. மீதி கூட்டணி கட்சி. மவனை இப்பவா சத்தம் போடு, நீ மோடி மோடினா நாங்க போடி போடி போடிப்போம். அப்ப இந்த அரசியல் சட்டத்தை காப்பாற்றுறது திமுக. இந்த அரசியல் சட்டம் இருக்கிற வரைக்கும் தான் லிங்காயத்துக்கு உரிமை. இந்த அரசியல் சட்டம் இருக்கிற வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு உரிமை. இந்த அரசியல் சட்டம் இருக்கிற வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு. இந்த அரசியல் சட்டம் இருக்கிற வரைக்கும் தான் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எத்தனை வேறுபாடு இருந்தாலும் நம்ம எல்லாம் இந்தியா. ஆக ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே மதம், இப்படிதான் நான் கொண்டு வருவேன். அரசியல் சட்டம் இருக்காதுன்னு சொன்ன அந்த மோடியை, அந்த மதம் பிடித்த யானையை அங்குசமாக இருந்து இந்தியாவை காப்பாற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். அதனால நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. ஆட்சிக்கு வரல, மத்தியில் அமைச்சராக முடியல, அதனால இன்னொரு ஒண்ணும் வராது, எல்லாம் வரும். ஆடி கறக்கிற மாட்டை பாட்டி கறக்கிற மாட்டை எப்படி கறக்கணும்னு மு க ஸ்டாலினுக்கு தெரியும்.
எனவே நீலகிரியாக இருந்தாலும் தாளவாடியாக இருந்தாலும் சத்தியமங்கலமாக இருந்தாலும் உங்களுடைய தேவைகளை முதலமைச்சரிடம் நேரில் பேசி எந்த திட்டமாக இருந்தாலும் வருங்காலத்தில் எப்படி கல்லூரியை கொண்டு வந்தோமோ, எப்படி குளிர்பதன அறையை கொண்டு வந்தோமோ, எப்படி உழவர் சந்தையை கொண்டு வந்தோமோ, அது மாதிரி எதிர்காலத்தில் இந்த தாளவாடிக்கு எல்லா திட்டங்களையும் கொண்டு வருகின்ற நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களுக்கு இருப்பேன் என்கின்ற உறுதியை நான் வழங்குகிறேன். அதே மாதிரி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி செயலாளர், அதுவும் குறிப்பாக எனக்காக கொட்டுகின்ற மழையில் மேல கீழே சுட்டரிக்கிற வெயில், அந்த வெயில்ல வந்து எல்லா இடத்துலையும் சத்தியமங்கலத்துல, மேட்டுப்பாளையத்துல, அன்னூர்ல, ஊட்டியில, குன்னூர்ல எல்லா இடத்திலையும் எனக்காக வாக்கு கேட்டார். ராஜாவுக்கு வாக்களிங்கள், நாங்கள் பொறுப்பு, நீலகிரி தொகுதியை கொண்டு வருவோம் என்று சொன்னார். நீலகிரிக்கு தேவையான அத்தனையும் செய்து கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர். நான் இப்போதும் சொல்லுகிறேன், உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மு.க. ஸ்டாலின் என்கிற மகத்தான மனிதரின் நம்பிக்கைக்குரியான தம்பியாக இருந்தால் போதும், எல்லாம் உங்களுக்கு வரும். எனவே இன்னைக்கு இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றி இருக்கின்ற, இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையை காப்பாற்றி இருக்கின்ற, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றி இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு தாளவாடி இருக்கிற உங்களையும் காப்பாற்றுவார், என்னையும் காப்பாற்றுவார், என் மூலமாக உங்களுக்கு எல்லா தேவைகளையும் வழங்குவார். எனவே வாக்களித்த உங்களுக்கு ஏதோ ஒரு நாள் தாளவாடி வந்துட்டு போயிட்டா இனிமேல் வரமாட்டான்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒவ்வொரு சட்டசபை தொகுதியினுடைய தலைவருக்கும் வந்துட்டு போறேன். மேட்டுப்பாளையத்துக்கு வந்தேன், அவினாசிக்கு வந்தேன், குன்னூருக்கு வந்தேன், கூடலூருக்கு வந்தேன், ஊட்டிக்கு வந்தேன், அப்படியே பந்திபத்தூர் வழியா அன்னைக்கு இங்க வந்துட்டு கீழே சத்தியமங்கலம் வந்துட்டு பார்லிமெண்ட் நடக்குது அங்க போயிடுவேன். அப்புறம் திரும்பவும் எப்படி ஓட்டு கேட்க வந்தோம் ஒவ்வொரு ஊரா, அதே மாதிரி ஒவ்வொரு ஊராக உங்களை வந்து சந்தித்து நன்றி தெரிவிப்பேன், உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவேன். எனவே உங்களுடைய நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக, உங்களை நல்ல வேலைக்காரனாக நான் இருப்பேன் என்கின்ற உறுதியை வழங்கி வாக்களித்த உங்கள் அனைவரையும் மீண்டும் உங்கள் பாதம் தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.